காலையில் சுமார் ஒரு பத்து மணி அளவுல மாவட்ட நீதிமன்றத்தினுடைய மெயின் கேட்டு பக்கத்துல ஒரு பத்தடி தூரத்துல வந்து ஒரு நபரை வந்து ஒரு நாலு பேர் கொண்டு ஒரு கும்பல் வந்து அறுவலால வெட்டுறாங்க பத்தடி தான் இருக்கும் போலீஸுங்கிற நின்று எல்லாத்தையும் வேடிக்கை தான் பார்க்கு ஒரு போலீஸ் கூடமே வரல ஒரே ஒரு நபர் வந்து இந்த நாலு விதத்துல ஒருத்த ஓடின காமராஜ் நபருக்குள்ள ஓடி வரோம் நான் கோர்ட்டுக்கு வரணும்னு சொல்லி ஜெயம் ஒண்ணுக்கு வரணும்னு சொல்லி நான் கோர்ட்டுக்கு வந்துட்டு இருக்கேன் என்னுடைய சேர்ந்த சக வழக்கறிஞர் இருதராஜிங்கிற நபரு அந்த நபரை வெட்டிட்டு வராரு பிடிங்க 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 வெட்டிட்டு வரான் வெட்டிட்டு வரான் அப்படின்னு அவர் கூட ஒரே ஒரு போலீஸ் உயிக்காட்டான்னு சொல்லி ஒரே ஒரு எஸ்ஐ மட்டும் வரப்புல ஸ்பாட்ல நான் பிடிச்சி அவனை பிடிச்சு அப்படி போலீஸை ஒப்படைக்கும் ஒப்படைச்சு அப்படிங்க வர மூணு பேர் சேர்ந்து ஒருத்தனை விட்டு வெட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டு இருக்கேன் சேதச்சிட்டாங்க மூணு பேருமே அருவாலை கொண்டுட்டு நேரம் அன்னப்பூர்ணம் முன்னாடி ஒரு கார் ஒண்ணு நிக்கி அட்வொகேட் சிம்பிள் போட்டு இருக்கார் கார்ல ஏறாங்க நான் ரோட்ல இருந்து கத்துறேன் சார் வாங்க கன் எடுத்துட்டு வாங்க சார் வேரிசு ஒரு கன் கன் எடுத்துட்டு வாங்க சார் துப்பாக்கி எடுத்துட்டு வாங்க சார் கத்தோ கத்து ஒரு போலீஸ் வரல இந்த பேரிகேடுக்கு அந்த பக்கம் நான் நின்னு கத்துறேன் அவன் கார் எடுத்துட்டு அங்கிருந்து வாரான் மேற்கிருந்து கிளக்க அவன் தட்டு தட்டு தட்டுறேன் சார் வாங்க சார் சார் வாங்க சார் கண்ணு எடுத்துட்டு வாங்க சார் ஒரு போலீஸ் வரல அவன் அப்படி பறந்து போயிட்டான் போலீஸ் இருந்தாங்க நாற்பது முப்பது போலீஸ் கிட்ட இந்த இடத்துல இருந்தாங்க போலீஸ் டெய்லி பாதுகாப்புல இருக்கக்கூடிய இடம் வரக்கூடிய எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு எல்லாத்தையும் இருக்கக்கூடிய இடம் போலீஸ் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க ஆன் டூட்டில போலீஸ் இன்ஸ்பெக்டர் பாலை போலீஸ் இன்ஸ்பெக்டர் தில்லை ஏசி

குறிப்பா பாளைங்கட்டை ஏசி பாளைங்கட்டை இன்ஸ்பெக்டர் எல்லாத்தையும் மாத்துங்க எல்லாம் முடிஞ்ச பிறகு இன்ஸ்பெக்டர் வந்து வாராரு போங்க போங்க தள்ளி போங்க தள்ளி என்ன பிரச்சனைன்னு கூட கேட்கல